ஃபுல்லாக அந்த மசாலா ஃபுல்லாக அந்த லேயர் கோட் பண்ணியிருக்கு. செங்கல்பட்டில் வந்து பைபாஸ் ரோட்டில் இருக்கும். ஸோ அங்கே சாப்பிட்டது வீச்சு பரோட்டா. வாசனையே அந்த மட்டன் வாசனை. இதை என்ன பண்ணுன்னா லைட்டாக உடச்சி அதில் அப்படியே சால்னாவை ஊற்றணும். ஃபிஷ் குழம்பு இருக்குது, மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு, பொரியல், கூட்டு எல்லாமே இருக்குது.
பேர் பாலமுருகன், மதுரையில்.
மதுரையிலேருந்து வந்திருக்கீங்க.
26 வருஷம் ஆச்சு.
அதில் வந்து அந்த ஸ்பைஸ் வந்து எவ்ரி கிரெயின் ஆஃப் ரைஸில் இருந்ததுன்னு எங்கள் மிஸ்ஸஸ் சொல்லிட்டு இருந்தாங்க இன்றைக்கி.
But we like especially the South Indian because South.
Catering service, birthday functions, marriage function கூட நாம் எடுக்கிறோம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், டேபிளில் பிடிச்சாச்சு. ஸோ பாருங்கள், இந்த ஆம்பியன்ஸே வந்து பயங்கர எக்ஸலண்ட்டாக இருக்குது. இன்றைக்கி ஒரு சம்பவம் பண்ணலாம்.
பாஸ், இன்னைக்கு ஒரு முடிவோட தான் இருக்கானுங்க போல இருக்கு.
நம்ம இன்றைக்கி நிறைய ஆர்டர் பண்ணி சாப்பிட வேண்டியது தான். பிரணீதாவும் வந்து காலையிலேருந்து சாப்பிடவே இல்லை. ஸோ இந்த மெனு புக்கு பார்த்தீங்கனாலே பயங்கர கலர்ஃபுல்லாக இருக்குது. ரசம் சூப்லேருந்து ஆரம்பிச்சிருக்காங்க. சூப் வெரைட்டிஸு, அப்புறம் வந்து ஸ்டார்டர்ஸ் இருக்குது. வெஜ் ஸ்டார்டர்ஸ், நான்வெஜ் ஸ்டார்டர்ஸும் இருக்குது. சிக்கன் லாலிபாப், அப்புறம் வந்து பொம்ஃப்ரெட் தவா ஃப்ரை இருக்குது. சிக்கன் லாலிபாப் வேணுமா? ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா தந்தூரி ஸ்டார்டர்ஸ் இருக்குது. அப்புறம் வந்து பிரியாணி வெரைட்டிஸ் இருக்குது, நூடுல்ஸ் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்ம ஊர் அத்தன்டிக் செட்டிநாடோட டிஷ்ஷஸ் தான் எல்லாமே. செட்டிநாடு மசாலா, அப்புறம் எல்லா ஸ்பைசஸும் ஆட் பண்ணி ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக நம்ம ஊர் ஸ்டைலில் வச்சுருக்காங்க. ஸோ யாஷிதாவும் ஒய்ஃபும் பார்த்தீங்கன்னா மெனு செலக்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க, என்னென்ன சாப்பிட்லான்னு சொல்லிட்டு பிஸியாக. இந்த அஞ்சப்பர் விருந்து மீல்ஸ் ஒன்று, எக் கொத்து பரோட்டா, அப்புறம் இந்த சிலோன் வீச்சு பரோட்டா, அரோமாவே சூப்பராக இருக்குது. கிங்ஃபிஷ் தவா ஃப்ரை வந்துருச்சு. இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மசாலா கோட் பண்ணியிருக்கு பாருங்கள். எவ்வளோ நம்ம இந்தியன் ஸ்பைசஸ், சவுத் இந்தியன் ஸ்பைசஸோட ஃபுல்லாக அந்த மசாலா ஃபுல்லாக அந்த லேயர் கோட் பண்ணியிருக்கு. அல்டிமேட்டாக இருக்குது டேஸ்ட்டு. அந்த தேங்காய் வாசம் எல்லாமே நல்லாயிருக்கு. பாருங்கள், மின்ட் சட்னி அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது, வாசமாகவும் இருக்குது. மின்ட்டு சட்னியோடவும் அந்த டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. குட். யாஷிதாவுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கான்.
வீச்சு பரோட்டா வந்துருச்சு. செங்கல்பட்டில் வந்து பைபாஸ் ரோட்டில் இருக்கும். ஸோ அங்கே சாப்பிட்டது வீச்சு பரோட்டா. ஸோ அதுக்கப்புறம் அந்த சால்னா வச்சுட்டு சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டு பயங்கரமாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பயங்கர தின்னாக இருக்குது வீச்சு பரோட்டாக்கு ஏற்ற மாதிரியே. உனக்கு வேணுமா? எல்லாருமே ஒரு ஒரு கட்டு கட்டிகிட்டு இருக்காங்க வீச்சு பரோட்டாவை. அவ்வளோ சூப்பராக சாஃப்டாக இருக்குது.
இது அஞ்சப்பரின் மட்டன் சுக்கா வறுவல்.
மட்டன் சுக்கா கொரியாண்டர்லாம் போட்டு செமையாக இருக்குது. வாசனையே அந்த மட்டன் வாசனை பாருங்கள். நம்ம ஊர் ஃபுல்லாக அந்த ஃப்ளேவரோட ஸ்பைசஸோட ஃபுல் கோட்டிங்காக இருக்குது. வாவ், பஞ்சு மாதிரி வந்திருக்கு மட்டன். அவ்வளோ எக்ஸலண்ட்டாக இருக்குது. சூப்பராக இருக்குது டேஸ்ட். டென்ஹாகில் இருந்தாலுமே வந்து செஃப் எல்லாமே வந்து Tamil Nadu லேருந்து தான் வந்திருக்காங்க. ஒருத்தரை கேட்ட மதுரையிலேருந்து வந்திருக்காங்க. அப்போ அவ்வளோ ஆத்தென்டிக்காக நிஜமாவே இருக்குது. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. ஸோ இந்த மட்டன் அப்படியே அந்த வீச் பரோட்டாக்குள்ளே வச்சு அப்படியே ஒரு வாயை போடுவோம். டேஸ்ட் உண்மையிலே வந்து அருமையாக இருக்குது. நான் எக்ஸாக்ஜுரேட்லாம் பண்ணி சொல்லலை. உண்மையிலே நம்ம வந்து ஒரு சென்னையில் இல்லை சாப்பிட்ற அஞ்சப்பர் ஹோட்டலில் என்ன டேஸ்ட் இருக்கோ அதே தான் இங்கேயும் இருக்கும். ஸோ அடுத்து நம்ம கொத்து பரோட்டாவை ட்ரை பண்ணலாம். எக்கு கொத்து பரோட்டா பிளேட்டிங்கே சூப்பராக இருக்குது. இது கூட ரைத்தாவும் சால்னாவும் கொடுத்துருக்காங்க. இதை என்ன பண்ணணும்னா லைட்டாக உடச்சி அது அப்படியே சால்னாவை ஊற்றணும். சால்னாவை ஊற்றி அப்படி ஒரு குழப்பு குழப்புன்னு வச்சிங்களேன். வா, எவ்வளோ சூப்பராக எக்கு பயங்கரமாக இருக்குது. கொரியாண்டர் ஸ்மெல்லே பயங்கரமாக வருது வெளியே. சூப்பராக இருக்குது சால்னாக்கு இந்த கொத்து பரோட்டா. எக்கு பாருங்கள், எக்கு தான் நிறைய இருக்குது. கொஞ்சம் ரைத்தாவும் போடுவோம். ரைத்தாக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரைத்தாக்கும் சூப்பராக இருக்குது. அடுத்து நம்ம மீல்ஸை ட்ரை பண்ணுவோம். ஸோ ரைஸ் போட்டுக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபிஷ் குழம்பு இருக்குது, மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு, பொரியல், கூட்டு எல்லாமே இருக்குது. பிரியாணி கூட இருக்குது. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு மட்டன் குழம்பு ட்ரை பண்ணுவோம். சூப்பராக இருக்குது மட்டன் குழம்பு. தேங்காய்லாம் ஊற்றி அந்த மட்டன் வாசம் அப்படியே தூக்குது. நம்ம இப்போ சிக்கன் குழம்பு பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். சிக்கன் குழம்பு பீஸோடு எடுத்து சாப்பிடுவோம். சிக்கனும் பாருங்கள் அவ்வளோ பஞ்சு மாதிரி வெந்திருக்கு. சிக்கன் குழம்பும் நம்ம ஊரில் எப்படி சாப்பிடுவோமோ அதே டேஸ்ட்டில் தான் இருக்குது இங்கேயும். ஸோ அடுத்து நம்ம ஃபிஷ் குழம்பு போகிறோம். எவ்வளோ எப்படி திக்காக இருக்குது பாருங்கள் ஃபிஷ் குழம்பு. அதில் ஒரு ஃபிஷ் கூட வச்சுருக்காங்க. வா, ஊற்றும் போதே ஃபிஷ் குழம்பு அந்த வாசனை வருது. தக்காளி இதெல்லாம் போட்டு ஆக்சுவலாக இந்த ஃபிஷ் குழம்பு பார்த்தீங்கன்னா அந்த புளிப்பு, காரம், உப்பு, உரப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. எனக்கு எல்லாத்தோட ஃபிஷ் குழம்பு ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப சூப்பராக இருக்குது. ஃபிஷ் குழம்பு நான் மறுபடியும் ஊற்றி சாப்பிட்றேன். ஸோ கண்டிப்பாக நான் ரொம்ப நல்லா இருக்குது ஃபிஷ் குழம்பு. வெண்டைக்காய் வத்த குழம்பு, காரக்குழம்பு. காரக்குழம்புனா இதான் காரக்குழம்பு. நிஜமாவே சூப்பராக இருக்குது. அந்த காரக்குழம்புக்கு உண்டான டேஸ்ட் கரெக்டாக வச்சுருக்காங்க. ஸோ எல்லாம் பிரித்து மேய்ஞ்சாச்சு, எல்லாம் தட்டும் ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட் பண்ணிட்டோம் நாங்கள். ஸோ ஃபைனலாக முடிச்சுட்டு கோக்கு குடிக்கிறோம். அப்போ தான் வயிறில் கொஞ்சம் ஸ்பேஸ் கிடைக்கிது. எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்தது. எக்ஸாஜரேட் பண்ணி சொல்லலை, மஸ்ட்டு ட்ரை ரெஸ்டாரண்ட்டு.
இந்தியாவில் சாப்பிட்ட மாதிரி இருந்துச்சா இல்லை உனக்கு யாஷி எப்படி இருந்துச்சு உனக்கு?
ஸோ உங்கள் பேர் சார்?
பேர் பாலமுருகன் சார்.
பாலமுருகன்.
மதுரையிலேருந்து.
மதுரையிலேருந்து வந்திருக்கீங்க. ரொம்ப நல்லா இருந்தது சாப்பாடு, எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
ரொம்ப நன்றி.
நம்ம ஊர் அந்த மசாலா ஸ்பைசஸ்லாம் அந்த டேஸ்ட் அப்படியே இருக்குது இங்கே. ஸோ அது எப்படி உங்களால் கொண்டு வர முடிஞ்சது அந்த?
அது நம்ம ஊர்லேருந்து ஒரு சில ஐட்டம்லாம் கொண்டு வர சொல்லுவோம் சார் வர்றவங்கள. அந்த இதுகளை வச்சு நாங்கள் இதை ரெடி பண்ணி
ஸோ நீங்கள் இந்தியாவிலேருந்து கொண்டு வரீங்க அந்த ஸ்பைசஸ்லாம்.
ஒரு சிலது இங்கே வாங்கிக்கிறோம், ஒரு சிலது இந்தியாவிலேருந்து கொண்டு வர சொல்லி இதை ரெடி பண்ணி.
ஸோ நீங்கள் எவ்வளோ வருஷமாக இங்கே
26 வருஷம் ஆச்சு சார். ஆமாம், இங்கே வந்து இப்போ 1.5 வருஷம் ஆச்சு சார்.
அஞ்சப்பரில் இருக்கீங்க? ஓ, நீங்கள் எல்லா கண்ட்ரிலையும் போயிட்டு வந்துருக்கீங்க.
எல்லா கண்ட்ரிக்குமே போயிட்டு வந்திருக்கேன். ஆமாம், 26 வருஷமாக அப்படியே ரன்னிங்லேயே எல்லா கண்ட்ரிக்கும் போயிட்டு
எந்தெந்த கண்ட்ரீஸ்லாம் ஒர்க் பண்ணியிருக்கீங்க?
துபாய், மலேசியா, கத்தார் போயிருக்கேன். திரும்ப மலேசியா போனேன். திரும்ப இப்போ ஹாங்காங் 2 வருஷம் இருந்தேன். ஸ்ரீலங்கா கூட போயிருக்கேன் 6 மாதம். திரும்ப இப்போ இங்கே வந்து.
வந்து சாப்பிட்டது வந்து எங்களுக்கு ரொம்ப அந்த ஹோம் ஃபீல் கிடச்சிது. ஸோ கண்டிப்பாக அதுக்கு வந்து உங்களுக்கு வந்து ஒரு பெரிய thanks.
ரொம்ப நன்றி. நம்ம ஊர் இது அப்படியே விட்டு கொடுக்காம சமைக்கணுங்கிறதுக்காண்டி 26 வருஷமாக அப்படியே அதிலே இருக்கிறதுனால அந்த இது கரெக்டாக இருந்துச்சு.
சங்கர் ஃபேமிலி வந்திருக்காங்க, ஏகில் தான் இருக்காங்க. எப்படி ஃபீல் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம அவங்கக்கிட்டே கேட்கலாம். ஃபுட் எப்படி இருந்துச்சு சார், உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா?
ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. நாங்கள் வந்து அஞ்சப்பர் ஆம்ஸ்டர்டாம் ஒரு வருஷமாக சாப்பிட்ருந்தோம். இப்போ இங்கே வந்து நாங்கள் தேர்ட் டைம் வர்றதுங்க. எங்களுக்கு அந்த அளவுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இன்றைக்கி மட்டன் பிரியாணி சாப்பிட்ருந்தோங்க இன்றைக்கி. அதில் வந்து அந்த ஸ்பைஸ் வந்து எவ்ரி கிரெயின் ஆஃப் ரைஸில் இருந்ததுன்னு எங்கள் மிஸ்ஸஸ் சொல்லிட்டு இருந்தாங்க இன்றைக்கி. பொண்ணுக்கு வந்து பட்டர் சிக்கன் ரொம்ப பிடிக்குங்க, அவங்களுக்கு ஆர்டர் பண்ணி சாப்பிடுவாங்க. பையன் வந்து ஷ்ரிம்ப் பிரியாணி ஃபேன் அது. ஸோ நாங்கள் வந்து இன்றைக்கி கோயிலுக்கு போயிருந்தோம். எல்லோரும் வந்து இன்றைக்கி வந்து அஞ்சப்பரில் சாப்பிட்டே ஆகணுங்கிறனால தான் வந்து இன்றைக்கி வந்து இங்கே சாப்பிட்டதுங்க இன்றைக்கி.
ஆமாம் சார். ஸோ எனக்கும் ரொம்ப அந்த authentic ஸ்பைசஸ்லாம் வந்து ரொம்ப எல்லா டிஷ்லையுமே இருக்குது. ஸோ அதே தான் நீங்களும் ஃபீல் பண்ணீங்களா?
ஆமாங்க, ஆமாங்க. அப்புறம் இன்னொன்று பிடிச்சிருந்தாங்கன்னா இங்கே வந்து ஒரு பர்சனல் கனெக்ட் இருக்குங்க இங்கே. ஸோ இப்போ வந்து ஷெஃப் வந்து அவர் பேர் பாலமுருகன், அவர் வந்து கேட்டுட்டு இருந்தார். அப்போ அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது மட்டன் சுக்கா ட்ரை பண்ணுங்க அப்படின்னாரு. இன்றைக்கி ரொம்ப ட்ரை பண்ணாங்க, வந்து அவ்வளோ டேஸ்டியாக இருந்துச்சு. நம்ம இந்தியாவில் இருக்கிற அஞ்சப்பரில் எப்படி சாப்பிடுவோமோ அதே டேஸ்ட் இருந்ததுங்க.
Thank you.
Thank you.
ஸோ நேற்று அந்த ஸ்கேவனிங்கனில் அந்த போன் ஃபயரில் அந்த இதில் முந்தா நேற்று. ஸோ அதுக்கு வந்து next Saturday Sunday.
We know it from Utrecht.
Ah ah okay.
We have been to Utrecht also.
We know the food, so it's very
Yeah.
Yeah
good.
Yeah.
Yeah. So we've been here for more than 20 years.
Oh, super.
Yeah.
Wow.
Yeah.
Then
In India, they have the northern India, but we like especially the South Indian because
South it is so nice.
yeah.
South Indian dishes are more spicy.
Yeah. The spiciness is, yeah.
Yeah.
We have our own YouTube channel.
Oh, really?
Yeah, yes, yeah.
Ah, okay. So it would be
I kind of wanted you on YouTube, but
yeah.
We are in Mariao.
<laughs> I'm on the yeah.
Yeah.
Ah, Maria. Okay. So it would be nice if you can share the YouTube link so we can also see us.
அது நீ எடுத்துக்கோ, அந்த க்ளோஸ் தான். ஸோ எல்லாம் ஆல்ரெடி பசங்களாம் டேஸ்ட் பண்ணிட்டாங்க. இப்போ நானும் டேஸ்ட் பண்ணுறேன். இது வந்து எனக்கு
டேய், நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும்.
ஃபலூடா சூப்பராக இருக்குது. ஸோ இவ்வளோ தூரம் வந்து நம்ம சாப்பிட்ருக்கோம். ஆக்சுவலாக நம்ம ஹோம் ஃபீலிங் கொடுக்குது, இந்தியாவில் சாப்பிட்ற மாதிரியே இருக்குது. ரொம்ப சாப்பாடு ரொம்ப நல்லா இருந்துச்சு. உங்களுக்கே தெரியும், இது நான் தேர்ட் டைம் வரேன். ஸோ ஃபேமிலியோட செகண்ட் டைம் இது. நீங்கள் எவ்வளோ நாள் ஆச்சு ஆரம்பிச்சு இந்த கடை?
நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு பிரான்ச் வந்து ஆம்ஸ்டர்டாம், ரெண்டாவது வந்து யூட்ராக்கில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், மூணாவது இந்த தென்ஹாக் பிரான்ச்சு நவம்பர் 4ஆம் தேதி நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
நம்ம ஊர் ஸ்பைசஸ்லாம் இங்கே டச் பீப்புள் லைக் பண்ணுறாங்களா?
டெஃபினெட்லி அந்த டேஸ்ட்டு, ஃப்ளேவர் நம்ம வந்து இந்தியன் ஸ்பைசிஸ் தான் இப்போதைக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம், கொடுக்குறோம்.
ம். ஓகே.
ஸோ இப்போ கிடையாது, ஆரம்பத்துலேருந்து நம்ம கம்பெனி எப்படி ஸ்டார்ட் பண்ணும்போது எப்படி இருந்தது, எந்த டேஸ்ட் இருந்தது, அதே டேஸ்ட்டு நம்ம வந்து இங்கே கொண்டு வந்திருக்கோம்.
இங்கே
ஆனால் டச் பீப்புள்ஸ் வந்து நிறைய கஸ்டமர்ஸ் வந்து விரும்ப சாப்பிட்றாங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. ஆனால் ஸ்பைசி லெவல் எப்படின்னா, ஸ்பைசி லெவல் நான் அவங்களை பொறுத்தளவுக்கு நம்ம வந்து மெனுவில் மென்ஷன் பண்ணியிருக்கோம், less spicy, medium spicy, more spicy.
ம்.
So நாங்கள் வந்து ஆர்டர் எடுக்கும்போது கேட்போம். ஆனால் டேஸ்ட் அதே தான் இருக்கும், ஜஸ்ட் ஸ்பைசி லெவல் தான் கொஞ்சம் முன்ன பின்னே இருக்கும். ஆனால் டேஸ்ட் உங்களுக்கு அந்த அந்த டிஷ்ஷஸ் எப்படி டேஸ்ட் அந்த இது இருக்கணும், அதே மாதிரி நாங்கள் ப்ராப்பராக கொடுப்போம்.
ஸோ கேட்ரிங் சர்வீஸ் கூட நீங்கள் பண்ணுறீங்கன்னு கேள்விப்பட்டேன்.
டெஃபினெட்லி எல்லாமே நம்மக்கிட்டே இருக்கும். Catering service, birthday functions, marriage function கூட நாம் எடுக்கிறோம்.
ம். ஓ ஓகே.
அதே மாதிரி அவுட்டோர் ஃபங்க்ஷன்ஸு எல்லாமே நாங்கள் எடுக்கிறோம்.
ம்.
உங்களுக்கு எப்படி பிடிச்ச ஏதோ ஒரு மெனு நம்ம கம்பெனி நம்ம மெனுவில் இருக்கிற டிஷ்ஷஸ் நீங்கள் உங்களுக்கு பிடிச்சானா நீங்கள் அதை கூட நீங்கள் கொண்டு வாங்க, நாங்கள் அதை கூட சர்வ் பண்ணுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஸோ நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணியே
கஸ்டமைஸ் பண்ணி, ஆமாம், கஸ்டமர் சாய்ஸில் நாங்கள் பண்ணுவோம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. Thank you, thank you for the coming.
நல்லா கம்ப்ளீட்டாக டின்னர் என்ஜாய் பண்ணோம் நாங்கள். பார்த்தோம்னா இது ப்ரைம் லொக்கேஷன்லேயே இருக்குது. ஸ்பவுலேருந்து ஜஸ்ட் 150 மீட்டர்ஸில் தான், 5 2-3 மினிட்ஸ் வந்துடலாம். ஸோ டேஸ்ட்டு எல்லாமே நம்ம மதுரையிலேருந்து செஃப் தான் அவர் வந்து பண்ணிகிட்ருக்காரு. ஆல்மோஸ்ட் 26 இயர்ஸாக அவர் வந்து இந்த செட்டிநாட் குசினில் வந்து அவருக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஸோ அதனால தான் வந்து டிஷ்ஷஸ் எல்லாமே அவ்வளோ நம்ம ஊரில் இந்தியாவில் ஒரு Anjappar restaurantல சாப்பிட்ற மாதிரியே அந்த ஃபீல் இருக்குங்க. டேக் அவேஸ் பாருங்க, பார்த்தீங்கன்னா நிறைய ஊபர் ஈட்ஸில் வந்து நிறைய டேக் அவேஸ்லாம் கூட வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க இங்கே. டேஸ்ட் வைஸு அப்புறம் ஹாஸ்பிட்டாலிட்டி எல்லாமே வந்து சர்வ் பண்ணுறது எல்லாமே வந்து அவ்வளோ கைண்டாக பண்ணுறாங்க. அதனால ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ கண்டிப்பாக எல்லாரும் வந்து ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக it's a must place to eat. See you. This Karthik signing off now. See you on next video. Bye.